தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம், நாள் பதினான்கு. கட்டு எனும் சொல் நேற்றைய அந்தம் ஆதலால் இன்றைய ஆதியும் கட்டு என்றே தொடங்குகிறது. இன்றைய தலைப்பு உடல் உயிர் ஈர்ப்பைப்போல் சுய பண்பும் வரலாறும். கட்டுடல் கெட்டிடா வண்ணம் உயிர் காக்கும், பொட்டுயிர் விட்டிடா வண்ணம் உடல் காக்கும், ஒட்டுடைந்தும் கெட்டிடா நற்பண்பு. உடலை கெட்டுவிடாது காப்பது உயிர். உயிர் பிரிந்து இரண்டொரு நாளில் உடல் கெட்டு நாற்றமெய்யும் என்பது அனைவரும் அறிந்ததே. உயிர் பிரிந்து விடாது உடல் போராடிக் காக்கும் என்பதும் தெளிவான உண்மையே. உடல் உயிர் இரண்டிற்கும் இடையேயான ஒட்டுறவு முறிந்தாலும் நம்மை கெட்டிடாது காப்பாற்றி வைப்பது நாம் கடைபிடிக்கும் நல்ல பண்புகளே தாமே. கட்டுடல் கெட்டிடா வண்ணம் உயிர் காக்கும், பொட்டுயிர் விட்டிடா வண்ணம் உடல் காக்கும், ஒட்டுடைந்தும் கெட்டிடாது நற்பண்பு. நன்று.